எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய இந்த தொகுப்பு ரொம்ப வித்தியாசமாக என்னையே ஆச்சரியப்படுத்தின ஒரு சம்பவத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி நான் ஆவிகளை பற்றியான அதிக தேடல் இருந்த காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்களை ரெஃபரன்ஸுக்கு நான் நிறைய விஷயங்களை தேட போகும்போது எனக்கு நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் கிடைச்சிது. இது உண்மை. கோவை மாவட்டத்தில் சண்முகா திரையரங்கம்னு ஒரு திரையரங்கம் இருக்குது. இப்போ அது இல்லை, இப்போ அதை இடிச்சிட்டாங்க. அந்த திரையரங்கில் நான் உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் ரிப்பீட்டாக ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்குங்க. எனக்கு என்னடா திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கோஸ்ட்டு சம்மந்தப்பட்ட ஒரு படத்தை நான் பார்த்துட்ருக்கேன் அந்த தேட்டரில் உட்காந்து. அது தமிழ் டப்பிங்கில் இருந்தனால அந்த தேட்டருக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போது அங்கே போயிட்டு நான் படம் பார்க்கவே முடியல. ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு இந்த ஃபோனை எடுக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணமே வரவே இல்லை. மறுபடியும் மியூட் போட்டுட்டு சைலண்ட்டில் போட்ட மொபைலை. அப்புறம் அந்த இன்டர்வல் டைமில் பார்க்குறேன், கிட்டத்தட்ட 32 மிஸ்டு கால். ஏதோ எமர்ஜென்சியாக இருக்கும் போல இருக்குன்ட்டு அந்த நம்பருக்கு நான் தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொள்ளும் போது ஒரு அம்மா தான் ஃபோன் எடுத்தாங்க. அவங்களுக்கு எப்படியும் ஒரு 40லேருந்து 50 வயதுக்குள்ளே இருக்கும். அவங்க ஃபோன் எடுத்தோடனே, Aathma Prakash தம்பி இருக்காருங்களா அப்படின்னு கேட்டேன். சொல்லுங்கள், நான் Aathma Prakash தான் பேசுகிறேன், என்ன உதவி வேணும் உங்களுக்கு, ஏன் இவ்வளோ தூரம் கூப்பிட்றீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறேன். தம்பி, நான் உங்கள்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசணும். அரை மணி நேரம் பேசணுன்றாங்க. அப்படிங்களா, சரி, நீங்கள் வந்து உங்களுடைய கருத்தை எனக்கு வாய்ஸ் மெயிலாக வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டுடுங்க, நான் கேட்குறேன் அப்படின்ட்டு நான் ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட இருந்து அதுக்கப்புறம் எந்த விதமான வாட்ஸ்அப்புடைய மெசேஜஸோ எதுவுமே வரவே இல்லை. நானும் அதை அப்படியே விட்டுட்டேன். மறுபடியும் ஒரு நாள் எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால் வேறு நம்பர், ஆனால் அதே லேடி தான் பேசுகிறாங்க. தம்பி, இப்போயாவது உங்க கூட பேச முடியுமா, நான் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னாங்க. என்ன ஆச்சுங்க அப்படின்னு. இல்லை, ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி உங்களை வந்து சந்தித்தோம், நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, ஆனால் நாங்கள் அதை கேட்கல. என்ன விஷயம் சொன்னேன் அப்படின்னு அவங்களோட ரெஃபரன்ஸ் எடுத்து நான் எப்போ டைரியில் நோட் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கும் எங்களுடைய அலுவலகத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் பேர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நான் அந்த நான் பார்த்துட்டு நானே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரியில் இருக்கக்கூடிய நம்பர் எடுத்து அந்த முகவரியை பார்த்துட்டு அப்போதைக்கு அவங்களுக்கு என்ன சொன்னோன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை ரெஃபரன்ஸ் எடுத்து பார்க்க போகும்போது தான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுது.
அவங்களுடைய வீட்டில் அவருடைய மாமனார், அவர் நல்ல செல்வந்தராக வாழ்ந்திருக்கார், நிறைய உதவிகள் செஞ்சுருக்காங்க. இவங்களுடைய தலைமுறை கிட்டத்தட்ட 10 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய சொத்தை கொடுத்துட்டு போயிருக்கார். அவரோட பேசணும் அப்படின்னு அந்த அம்மாவும் அவருடைய பையனும் வந்திருந்தாங்க. எப்போதுமே ஆவிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள்கிட்டையும் பிரசன்னமும் பார்த்துருவேன். ஐயா கிட்ட கேட்டுட்டு பிரசன்னம் ஒரு ரெஃபரன்ஸுக்கு போட்டு பார்ப்பேன். ஆல்மோஸ்ட் ஐயா என்ன சொன்னாரோ அதுதான் பிரசன்னத்தில் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த பிரசன்னத்தில் இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் அனுபவங்கள் அதிகமாக தேவை அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம வந்து முன்னாடியெல்லாம் அந்த ரெஃபரன்ஸுக்கு பார்ப்போம். இப்போ நம்ம ரெஃபரன்ஸ் பார்க்குறதே இல்லை, அப்படியே சொல்லிட்டு போயிடுறது. அப்போது விஷம் அருந்தியவர்கள் அப்படின்னா ஒரு பிரசன்னம் என்ன சொல்லும்? விஷம் அருந்தியவர்கள்னா என்னென்னா, உங்களுடைய ஜாதகத்தில் விருச்சகத்திலையும் கடகத்திலும் கேது இருந்தால், நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய கேது இருந்தால் அவர்கள் வீட்டில் விஷமறிந்து இறந்தியவர்கள் இருப்பார்கள். இது அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் ஜோதிடத்துறைக்கு கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு டூல். அதுல ஆயிலிய நட்சத்திரத்துல கேது இருந்தால், விருச்சக ராசியில கேட்ட நட்சத்திரத்தில் கேது இருந்தால் இந்த சம்பவம் அவங்க வீட்டில் நடக்காம போகாது. இதுதான் ரூல். அந்த ரூலுக்கு தகுந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பிரசனமும் வந்துருச்சு. குருநாதன் சொல்லிட்டார். நான் பார்த்துட்டு விஷம் சாப்பிட்டு இறந்துருக்காருங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க அப்படிலாம் இல்லைங்க, நார்மலாக தான் இறந்து போனார் அப்படின்னு. இல்லைங்க, அவங்க விஷம் சாப்பிட்டு இறந்துருக்காங்கன்னு சொல்கிறது தான் உண்மை. இல்லைங்களே அப்படின்னு இந்த அம்மா மறுபடியும் சொல்கிறாங்க. ஒருத்தங்க பொய் சொல்கிறாங்களா உண்மை சொல்கிறாங்களான்னு சொல்கிறது பிரசன்னமும் சொல்லிடும். அதுக்காக எனி டைம் தவகோலத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வந்தவர் பொய் சொல்கிறாருன்னு சொல்லிடுச்சு. சரி சரிம்மா, வேறு என்ன விஷயம்னு அவங்கக்கிட்ட கேட்குறேன். இல்லை, எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோம், அந்த டேட்டை குறித்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனால் தீக்காயங்கள் ஏற்படும், அதனால் போகாதீங்க. ஏன்னா அவங்க மாமனார் இறந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் கூட ஆகலை. ஒரு வருடம் வரைக்கும் அவங்க நல்ல நிலையில் இருந்தாலும் சரி கெட்ட நிலையில் இருந்தாலும் சரி, ஒரு வரைக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போகிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும், அதான் நல்லது. நீங்கள் வந்தால் நேரமும் சரியில்லை.
தீக்காயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொன்னேன். இதுதான் எனக்கு தகவல்கள் இருக்குங்க. சொன்ன தகவல்கள் நான் குறிப்பு எழுதி வச்சுருக்கேன் இந்த ரெஃபரன்ஸில். அதுக்கப்புறம் அந்த அம்மா மறுபடியும் நான் கால் பண்ணுறேன். நான் உங்களோட படிச்சுட்டேன், தீக்காயங்கள் ஏதாவது ஏற்பட்டதுங்களான்னு கேட்டேன். ஐயா நான் சொல்கிறது நீங்கள் கொஞ்சம் கேளுங்க. சரி சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும் போகும்போது உண்மைதான், நான் மாமனாருக்கு விஷம் சாப்பிட்டு தான் இறந்துட்டார், வயிற்று வலி தாங்க முடியாமல் விஷம் சாப்பிட்டுட்டாரு. சரி, அது நம்ம முன்னாடியே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரூல் ஓகே, அந்த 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 ரூல் அங்கே கரெக்டாக இருந்தது. சரி ஓகே. மேற்கொண்டு சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்காங்க. பொங்க வைக்கணும்னு எல்லா ஏற்பாடுகளும் சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்ருக்காங்க. அந்த இறந்து போனார் இல்லைங்களா, அவருடைய நெருங்கிய நண்பரும் அதுக்கு வந்து அதில் வந்திருக்கார். நெருங்கிய நண்பர் வந்து இந்த மாதிரி, அடடா நீ போயிட்டியாடா, நீ இருந்த இந்த இடத்துல நல்லா இருந்திருக்குமேடா அப்படின்னு சொன்னது தான் தப்பு. இந்த அம்மா வாயில் வந்தபடி திட்டு திட்டுன்னு திட்டியிருக்காங்க. அந்த இறந்து போன அந்த நபரை வாயில் வந்ததெல்லாம் அப்படி கிட்டத்தட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் திட்டியிருக்காங்க. எல்லாரும் என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு முகம் சுளிச்சிருக்காங்க. அதுவும் இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த கோபத்துடைய அந்த உச்ச கட்டம் சொல்கிறது பாருங்கள், எந்த அளவுக்கு கொண்டு போகுது பாருங்களேன். அவங்க பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க, பாத்திரமெல்லாம் வச்சுட்டாங்க. பொங்கல் வெந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த அம்மா மறுபடியும் அந்த பெரியவரை திட்டிக்கிட்டே இருக்காங்க, மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே இருக்காங்க. இவங்க எல்லா ரிலேட்டிவ்ஸ்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய பாட்டுக்கு ஒவ்வொரு பக்கம் போய் உட்காந்துருக்காங்க. சரி பொங்கல் ஆகட்டுமே அப்படின்ட்டு பொங்கல் அது பொங்கி வரக்கூடிய ஒரு டைம். இவருடைய வீட்டில் அந்த பெரியவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பேரன் இருக்காங்க. அவன் என்ன நல்லா கேட்டுக்கோங்க, பிடித்தமானவர்கள் மூலியமாக ஆன்மாக்கள் தங்களுடைய எண்ணங்களை செலுத்துவார்கள். இதுதான் இந்த அமானுஷ்ய துறையில் நான் அதிகமாக பார்த்த விஷயம்தான். பிடிச்சமானவங்களை தான் சீக்கிரம் அவங்க மனநிலையை போய் அட்டாக் பண்ணுவாங்க. அந்த பேர் என்ன பண்ணியிருக்கான், ஓடி வந்து அந்த அம்மா மேலே கூச்சிருக்காங்க. வீட்டில் பண்ணுற மாதிரி ஓடி வந்து கூச்சிருக்கான். அந்த தலை, அந்த அந்த அம்மாவுடைய தலை போய் பொங்கல் மேலே மோதி ஃபுல்லாக இங்கே வெந்து போயிடுச்சு. இந்த பக்கம் ஒரு சைடே இந்த காது இதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கொப்பளிச்சிருச்சு. பத்தாருக்கு இந்த அம்மாவுக்கு ஒரு தீக்காயம் வேற காலில். அந்த விறகு வந்து நம்ம என்ன சொல்லணும், நம்மளுடைய அந்த பொங்கல் வைக்கும் போது அந்த விறகு குச்சியில் வைப்பாங்கன்னா அந்த விறகு குச்சிலையும் நம்மளுடைய காலில் பெரிய சூடு மாதிரி பெரிய தழும்பு போட்டுருச்சு.
அப்படியே படப்படத்துக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் இவங்க ஹாஸ்பிட்டல்லையே தங்கி வைத்தியம் பண்ணதாகவும் என்கிட்ட சொன்னாங்க. அப்போது அவங்க சொன்னாங்க என்கிட்ட, நீங்கள் நிறைய வீடியோக்களை இறந்து போனவர்களை திட்டாதீங்க அப்படின்னு சொன்னது உண்டு தம்பி. நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்தது, நான் தான் கேட்கல. தப்பு தான், சில விஷயங்கள் தப்பு தான். அதை மீறி நம்ம வந்து போகிறது ரொம்ப ரொம்ப அநியாயம். வாழ்க்கையில் அவ்வளோ சீக்கிரத்தில் நான் யார்ட்டையும் கோவப்பட மாட்டேன் தம்பி. ஆனால் அன்னைக்கு மட்டும் நான் ஏன் கோவப்பட்டேன்னு எனக்கு தெரியல. அப்போ தான் நான் அந்த அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா கர்மா எப்பயுமே வாய் மூலியமாக செயல் மூலியமாகத்தான் வெளிவரும். இதனால நீங்கள் பெருசாலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. இனிமேல் இறந்து போனவர்களை திட்டாதீங்க, தப்பு. பொதுவாக சில நேரங்களில் இறந்து போனவர்கள் மூலியமாக கூட நம்மளுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதை நம்ம மனதில் என்னைக்கு வச்சுக்கணும். அதனால் இறந்து போன யாரையுமே திட்டக்கூடாது. சில நேரங்களில் நல்லதும் நடக்கும். எப்பயுமே பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். இந்த சம்பவம் என்னை ரொம்ப மெய்சிலுக்க வச்சதுங்க. ஏன்னா அற்புதமகான் சொல்லியும் பிரசன்னம் சொல்லியும் ஒரு மனிதன் கேட்க மாட்டான். எப்பயுமே அவன் கெட்ட நேரம் ஒன்று வருதுன்னா அவன் எவனும் கேட்க மாட்டான்னு சொல்கிறத ரொம்ப தெளிவாகவே புரியுது. அப்போ தான் எல்லாத்தையும் உதாசனப்படுத்துவோம், அப்போ தான் எல்லாத்தையும் பழிப்போம், அப்போ தான் எல்லாரையும் கிண்டல் பண்ணுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் நம்மளுக்கு. இதை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு சொல்லணும்னு ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். கோவிலுக்கும் போய் இறைவனை திட்டாதீங்க, ரொம்ப மகா தப்பான விஷயங்க அதெல்லாம். உன்னை பிடிச்சா கோயிலுக்கு போய் இன்னும் போகாத. சும்மா வந்து இறைவனை திட்டதுனால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. உனக்கு நடக்கிறதா நடக்கும். நீ இறைவன்கிட்ட சரணாகதியாகும் அந்த பிரச்சனையத்தோடைய வீரியத்தை குறைக்கக்கூடிய ஒரு சக்தியை உனக்கு கொடுப்பார். அவ்வளோதான். இதை மனதில் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். வர 29ஆம் தேதி குரு பூஜை நடக்கிறதுக்கு, வர ஞாயிற்றுக்கிழமை காலையில் நடக்கிறதுக்கு அனைவரும் அவசியம் வந்து குடும்பத்தோடு கலந்துக்கோங்க. நிறைய விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும்னு இருக்குது. தினமும் ஒவ்வொரு வீடியோ போடுறதுல எனக்கு ரொம்ப ஆத்ம சந்தோஷம். உங்கள் எல்லாருடைய நேரத்தை எனக்காக இவ்வளோ நேரம் நீங்கள் ஒதுக்கி கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி, சந்தோஷம். ஏன்னா உங்கள் எல்லாருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம்.
இதை நீங்கள் கருத்தில் வச்சுக்கணும். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்க போகும்போது என்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் வீடியோ போட்டு 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு, அந்த வீடியோ நாங்கள் போய் பார்க்க போகும்போது எங்களுக்கு ஆடு வருதுங்க, அது எப்படி சார் நடக்குது? எல்லாமே இந்த பிரபஞ்சம் சில நேரங்கள் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் நம்மளை பக்கத்துலேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். அது நம்மளுக்கு வழிகாட்டும். எல்லாமே அற்புதமாகான்னு போட்ட ஒரு பிச்சை தான். பிரசன்னம் ஒரு அற்புதமான ஒரு கலை. ஜாதகம் விட பிரசன்னம் மேலானது. அதை நான் நீங்கள் சொல்ல கடமைப்பட்டேன். ஏன்னா நம்ம பிறந்த கால ஜாதகத்தில் நிறைய விஷயங்களை நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. நம்மளுக்கு சாதகமான நேரம் என்ன, யோக தசையாக இருக்கும், ஆனால் அவனுக்கு யோகமே நடக்காது. ஏன் நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு பிரசன்னம் பதில் சொல்லும். பிறந்த கால ஜாதகங்கள் வெறும் ஒரு சர்டிஃபிகேட் மாதிரியே தவிர அது வந்து ஒரு ப்ரூஃப், அவ்வளோதான். ஆனால் பிரசன்னம் சொல்கிறது டே இன்றைக்கே நடக்க போகுது, நாளைக்கே நடக்க போகுது. அந்த சுவாரஸ்யத்தை தேடி தேடி நிறைய சுவாரஸ்யத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தடுத்து நிறைய அனுபவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.